வணக்கம், இது Tamilwin பிரதான செய்திகள். வாசிப்பவர் இருதயராசா மதுரா. முதலில் தலைப்புச் செய்திகள்.
வடக்கில் காணிகள் விடுவிக்கப்படும் போது அதற்கெதிராக குரல் கொடுக்கும் தென்பகுதி அரசியல்வாதிகள், வடக்கு ஆளுநர் சுட்டிக்காட்டு. மின்கட்டணம் அதிகரிக்கப்பட்டால் நெக்ஸ்ட் போன்று இன்னும் எத்தனை தொழிற்சாலைகள் மூடப்படும், எதிர்க்கட்சி கடும் விசனம். விசாரணை குழு முன்னிலையில் இன்று பிரசன்னமாக உள்ள Deshabandhu தென்னக்கோன். கோட்டா ஆட்சியில் சீனி மோசடியை போன்று அனுர ஆட்சியில் உப்பு மோசடி, முஜிபுர் எம்பி பகிரங்கம். பாடசாலைகளுக்குள் இடம்பெறும் சித்திரவதைகளுக்கு இனியும் இடமில்லை, பிரதமர் திட்டவட்டம். யாழ்ப்பாணத்தில் இடம்பெற்ற மின்சார கட்டண திருத்தம் தொடர்பான மாற்று பரிந்துரை குறித்த கூட்டம். ஐயாயிரத்து தொள்ளாயிரத்து நாற்பது ஏக்கர் காணியை அரசு வர்த்தமானி மூலம் சுவீகரிக்க எடுத்த முயற்சி. மலையகத்தில் தொடரும் சீரற்ற காலநிலை காரணமாக மக்களின் இயல்பு வாழ்க்கை பாதிப்பு. துப்பாக்கி கலாச்சாரத்தின் பின்னணியில் முன்னாள் அரசியல்வாதிகள். விஜய் தொலைக்காட்சியின் சூப்பர் சிங்கர் புகழ் யாழ் குயில் பிரியங்காவின் நேர்காணல்.
தொடர்வன விரிவான செய்திகள்.
அரசால் வடக்கு மாகாணத்தில் இராணுவ கட்டுப்பாட்டில் இருந்த பாதைகள் மற்றும் காணிகள் விடுவிக்கப்படும் போது தென்பகுதியில் உள்ள சில அரசியல்வாதிகள் அதற்கு எதிராக குரல் கொடுக்கும் நிலைமை இப்போதும் காணப்படுவதாக வடக்கு மாகாண ஆளுநர் வேதநாயகன் இலங்கைக்கான நோர்வேயின் பிரதி தூதுவர் மார்ரைன் அம்டால் பொத்தமுக்கு சுட்டிக்காட்டினார். வடக்கு மாகாணத்துக்கு பயணம் மேற்கொண்டுள்ள நோர்வேயின் பிரதி தூதுவர் வடக்கு மாகாண ஆளுநரை ஆளுநர் செயலகத்தில் நேற்று சந்தித்து கலந்துரையாடினார். இதன்போது யாழ் மாவட்டத்துக்கான குடிதண்ணீர் பிரச்சினை தொடர்பில் ஆளுநர் குறிப்பிட்டார். கடல் நீரை சுத்திகரிக்கும் செயல் திட்டத்தினூடாக குடிதண்ணீர் வழங்கல் செயல் திட்டம் முன்னெடுக்கப்பட்டாலும் அதற்கான செலவு அதிகம் என்பதை சுட்டிக்காட்டிய ஆளுநர் மாற்றுத் திட்டங்கள் தொடர்பில் கூடுதலான கவனம் செலுத்தப்பட்டு வருகின்றது என்பதையும் தெரிவித்துள்ளார். சுற்றுலாத்துறை அபிவிருத்தி யாழ்ப்பாணத்தில் முக்கியமானதாக மாறிவரும் நிலையில் கழிவுநீர் சுத்திகரிப்பு பொறிமுறை இல்லை என்றும் விவசாயம் மற்றும் மீன்பிடி ஆகிய இரண்டு துறைகளினதும் உற்பத்தி பொருட்கள் அப்படியே ஏற்றுமதி செய்யப்படுகின்றன என்றும் அவற்றை முடிவுப் பொருட்களாக்கி ஏற்றுமதி செய்யப்பட வேண்டியதன் அவசியத்தையும் ஆளுநர் இங்கு வலியுறுத்தினார். பிரதான பிரச்சினைகளுக்கு தீர்வு வழங்குவதை விடுத்து உள்ளூராட்சி மன்றங்களில் பலவந்தமாக ஆட்சி அமைப்பதிலேயே அரசாங்கம் அவதானம் செலுத்தியுள்ளதாக ஐக்கிய மக்கள் சக்தியின் பாராளுமன்ற உறுப்பினர் ஹர்ஷன ராஜகருணா தெரிவித்துள்ளார். கொழும்பில் உள்ள ஐக்கிய மக்கள் சக்தி அலுவலகத்தில் இடம்பெற்ற ஊடகவியலாளர் மாநாட்டில் இதனை தெரிவித்த அவர் மேலும் குறிப்பிடுகையில், நாட்டில் மீண்டும் பாரியதொரு மின் கட்டண அதிகரிப்பு நடைமுறைப்படுத்தப்படும் என்று பல மாதங்களுக்கு முன்னரே நாம் தெரிவித்திருந்தோம். மின்சக்தி அமைச்சர் உட்பட முழு அரசாங்கமும் அதனை மறுத்தது. ஆனால் கடந்த வாரம் பதினெட்டு தசம் மூன்று சதவீதத்தினால் மின் கட்டணத்தை அதிகரிப்பதற்கான யோசனை மின்சார சபையால் முன்வைக்கப்பட்டுள்ளது. கடந்த வாரம் கட்டுநாயக்க சுதந்திர வர்த்தக வலயத்தில் நெக்ஸ் ஆடை தொழிற்சாலை மூடப்பட்டது. இந்த நிலையில் மின் கட்டணம் அதிகரிக்கப்பட்டால் இதேபோன்று இன்னும் எத்தனை தொழிற்சாலைகள் மூடப்படும்? விரைவில் நாடு எதிர்கொள்ளவிருக்கும் இந்த சவால்களுக்கு அரசாங்க தரப்பிலிருந்து எந்த பதிலும் இல்லை. தற்போது சகல அமைச்சுகளிலும் அரசு சேவைகள் சீர்குலைந்துள்ளன. எதிர்ப்பு ஆர்ப்பாட்டங்கள் முன்னெடுக்கப்படுகின்றன. சுகாதார அமைச்சு, கல்வி அமைச்சு மற்றும் போக்குவரத்து அமைச்சு சார் ஊழியர்கள் தொடர்ச்சியான ஆர்ப்பாட்டங்களில் ஈடுபட்டு வருகின்றனர். இந்த பிரச்சினைகளுக்கு தீர்வினை வழங்காமல் உள்ளூராட்சி மன்றங்களில் எவ்வாறு பலவந்தமாக ஆட்சி அமைப்பது என்பதிலேயே அரசாங்கம் அவதானம் செலுத்தி வருகின்றது. யார் எதை கூறினாலும் ஐக்கிய மக்கள் சக்தியின் மேஜருடன் கொழும்பில் நாம் ஆட்சி அமைப்போம். நாம் எமது உறுப்பினர்களின் பெயர் பட்டியலை சமர்ப்பித்து விட்டோம் என்றார். கட்டாய விடுமுறையில் அனுப்பப்பட்டுள்ள காவல்துறை மா அதிபர் Deshabandhu தென்னகோன் அவரை விசாரிப்பதற்காக நியமிக்கப்பட்டுள்ள குழுவின் முன்னிலையில் இன்றைய தினம் இரண்டாவது முறையாக பிரசன்னமாக உள்ளார். காவல்துறை மா அதிபர் Deshabandhu தென்னகோனின் தவறான நடத்தை மற்றும் கடுமையான அதிகார துஷ்பிரயோகம் குறித்து விசாரித்து அறிக்கை அளிக்க இந்த குழு நியமிக்கப்பட்டுள்ளது. தமக்கு எதிரான குற்றச்சாட்டுக்களை விசாரிக்கும் இந்த குழுவில் முதன்முறையாக கடந்த பத்தொன்பதாம் திகதி பிரசன்னமான Deshabandhu தென்னகோன் அடிப்படை ஆட்சேபனைகளை முன்வைத்திருந்த நிலையில் குறித்த குழுவினால் அவை நிராகரிக்கப்பட்டன. அதன்போது அவருக்கு எதிரான இருபத்தி இரண்டு குற்றச்சாட்டுகள் அடங்கிய குற்றப்பத்திரமும் கையளிக்கப்பட்டிருந்தது. இந்த நிலையில் கட்டாய விடுமுறையில் அனுப்பப்பட்டுள்ள காவல்துறை மாதிபர் Deshabandhu தென்னகோன் இன்றைய தினம் அந்த குழுவில் முன்னிலையாகி குறித்த குற்றச்சாட்டுகள் குறித்து விளக்கம் அளிக்கவுள்ளார். கோட்டாபய ராஜபக்ச அரசாங்கத்தில் இடம்பெற்ற வெள்ளை சீனி மோசடியை போன்று தற்போது உப்பு மோசடி இடம்பெறுகின்றது என ஐக்கிய மக்கள் சக்தியின் பாராளுமன்ற உறுப்பினர் முஜிபுர் ரஹ்மான் தெரிவித்துள்ளார். இருபத்தி நான்கு ரூபாவுக்கு இறக்குமதி செய்யப்படும் ஒரு கிலோ உப்புக்கு நாற்பது ரூபாய் வரி அறவிடப்படுகின்றது. அத்தியாவசிய உணவுப் பொருட்களுக்கு வட்வரியை நீக்குவதாக கூறிய அரசாங்கமே தற்போது இவ்வாறானதொரு மோசடியில் ஈடுபட்டுள்ளது. கொழும்பில் உள்ள ஐக்கிய மக்கள் சக்தி அலுவலகத்தில் நேற்று இடம்பெற்ற ஊடகவியலாளர் மாநாட்டில் இதனை தெரிவித்த அவர் மேலும் குறிப்பிடுகையில், மழை காரணமாக உப்பு உற்பத்தி பாதிக்கப்பட்டதாக கூறப்படுவது பொய்யாகும். இதற்கு முன்னர் இருந்த ஆட்சியில் மழை பெய்யவில்லையா? மழை பெய்வதற்கும் தேசிய மக்கள் சக்தி அரசாங்கம் வேண்டுமா? சுனாமி ஆழி பேரலையால் பாரதூரமான அழிவுகள் ஏற்பட்ட போதும் கூட வெளிநாடுகளிலிருந்து உப்பு இறக்குமதி செய்யப்படவில்லை. அரச வர்த்தக கூட்டுத்தாபனத்தால் உப்பு இறக்குமதி செய்யப்பட்டு அவற்றை சந்தைகளில் விநியோகிப்பதற்காக தனியார் நிறுவனத்திடம் வழங்கப்பட்டன. அந்த நிறுவனங்களால் ஒரு கிலோ உப்பு முன்னூற்று ஐம்பது தொடக்கம் நானூறு ரூபாவுக்கு வழங்கப்பட்டது. இலங்கையில் உப்பு ஒரு கிலோ நூற்று முப்பது ரூபாவாக காணப்பட்டது. இந்தியாவிலிருந்து ஒரு மெட்ரிக் டன் உப்பு எண்பது டாலருக்கு இறக்குமதி செய்யப்பட்டது. அவ்வாறெனில் ஒரு கிலோ உப்பு இலங்கை விலைப்படி இருபத்தி நான்கு ரூபாவாகும். ஆனால் ஒரு கிலோ உப்புக்கு நாற்பது ரூபாய் இறக்குமதி வரி அறவிடப்படுகின்றது. போக்குவரத்து உள்ளிட்ட செலவுகளை உள்ளடங்கினாலும் ஒரு கிலோ உப்பினை ஆக குறைந்தது நூறு ரூபாவுக்கு வழங்க முடியும். ஆனால் சந்தைகளில் முன்னூற்று ஐம்பது ரூபாவுக்கு விற்பனை செய்யப்படுகின்றது. அரசாங்கம் இறக்குமதி செய்து தனியார் கம்பெனிகளுக்கு வழங்குகின்றது. தனியார் கம்பெனிகள் அவற்றை முன்னூற்று ஐம்பது ரூபாவுக்கு விற்பனை செய்கின்றன. இது கோட்டாபய ராஜபக்ச அரசாங்கத்தில் இடம்பெற்ற வெள்ளை சீனி மோசடியை போன்றதாகும். நானூறு கிராம் உப்பு நூற்று எழுபது ரூபாவாகும். மக்களுக்கு இது தெரியவில்லை. அவர்கள் விலையை மாத்திரமே பார்க்கின்றனர், அளவை பார்ப்பதில்லை. ஒரு கிலோகிராம் உப்பை நூற்று முப்பது ரூபாவுக்கு கொள்வனவு செய்த மக்கள் இன்று நானூறு கிராம் உப்பை நூற்று எழுபது ரூபாவுக்கு கொள்வனவு செய்கின்றனர் என்றார்.
பாடசாலை மாணவர்களுக்கு எதிராக சித்திரவதைகளுக்கு இனியும் இடமளிக்க கூடாது. அவ்வாறான சம்பவம் ஒன்று இடம்பெறுமாயின் உடனடியாக அதிபர்கள் இதற்கு எதிராக நடவடிக்கை எடுக்க வேண்டும் என பிரதமர் கலாநிதி ஹரிணி அமரசூரிய தெரிவித்துள்ளார். இது தொடர்பாக கொழும்பு மாவட்டத்தைச் சேர்ந்த அதிபர்களை தெளிவுபடுத்தும் வகையில் கல்வி அமைச்சில் நேற்று தினம் இடம்பெற்ற நிகழ்வில் கலந்து கொண்ட போதே பிரதமர் இதனை தெரிவித்துள்ளார். பிள்ளைகள் ஒரு அரசின் அடிப்படை பொறுப்பாகும். இலங்கை ஐக்கிய நாடுகளின் சிறுவர் உரிமைகள் தொடர்பான பிரகடனத்தில் கைச்சாத்திடப்பட்டுள்ளதனூடாக சிறுவர் உரிமைகளை பாதுகாப்பதற்கும் அவர்களின் உச்சகட்ட நலனுக்காக செயற்படுத்துவதற்கும் கடமைப்பட்டுள்ளது. இதனூடாக குறித்த பொறுப்பு அரசுக்கும் பாடசாலை கட்டமைப்புக்கு பொறுப்பாக செயற்படும் அரசு பிரதிநிதிகளான அனைத்து அதிகாரிகளுக்கும் உள்ளதாக பிரதமர் சுட்டிக்காட்டியுள்ளார். அண்மை காலமாக பதவி அண்மை காலமாக பதிவாகும் சிறுவர் துஷ்பிரயோக சம்பவங்களை கண்ணோக்கும் போது பாடசாலை கட்டமைப்புக்குள் சிறுவர்கள் முகம் கொடுக்க நேரிட்ட துஷ்பிரயோகங்களின் எண்ணிக்கையில் அதிகரிப்பு ஏற்பட்டுள்ளதை அவதானிக்க முடிந்தது. எனினும் வீடு உட்பட பாடசாலையும் பிள்ளைகளுக்கு பாதுகாப்பான மற்றும் பொருத்தமான சூழலாக அமைய வேண்டுமே என சுட்டிக்காட்டிய பிரதமர், பாடசாலை அதிபர்கள் மற்றும் ஆசிரியர்கள் மீது வைத்துள்ள நம்பிக்கையின் அடிப்படையிலேயே பெற்றோர்கள் பிள்ளைகளை பாடசாலைக்கு அனுப்புகின்றனர். இதனால் பாடசாலை சூழல் பிள்ளைகளுக்கு பாதுகாப்பற்ற சூழலாக மாறுவதற்கு ஒருபோதும் இடமளிக்க கூடாது என பிரதமர் வலியுறுத்தியுள்ளார். பாடசாலை கட்டமைப்புக்குள் பிள்ளைகளுக்கு எதிராக இடம்பெறும் எந்த வகையிலான சித்திரவதையும் தொடர்ந்தும் இடம்பெறக்கூடாது எனவும் பாடசாலைக்குள் பிள்ளை முகம் கொடுக்கும் உடல் ரீதியான துஷ்பிரயோகம், பாலியல் துஷ்பிரயோகம், வேறு வகையிலான புறக்கணிப்பு, உள ரீதியான துஷ்பிரயோகம் என எதுவாக இருந்தாலும் அதனை மறைத்து அல்லது புறக்கணித்து செய்வதை மேற்கொள்ளக்கூடாது எனவும் பிரதமர் குறிப்பிட்டார். இலங்கை மின்சார சபையினால் முன்மொழியப்பட்ட இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டின் இரண்டாம் பாதிக்கான மின்சார கட்டண திருத்தம் தொடர்பான மாற்று பரிந்துரை குறித்து பொதுமக்களிடம் கருத்து கோரும் நடவடிக்கை நேற்று தினம் யாழ்ப்பாணத்தில் இடம்பெற்றது.
அடிப்படையில் இலங்கை மின்சார சபையால் சமர்ப்பிக்கப்பட்ட இந்த முன்மொழிவான இந்த மின்சார கட்டணங்களை பதிய விடயம் தொடர்பாக பல்வேறு பங்குதாரர்கள், அதாவது நீங்கள் உங்களது கருத்து வாய்ப்பை வழங்கும் நோக்கமாக இது அமைகின்றது. இதில் பிரதானமாக ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஜனவரி முதல் ஜூன் வரையிலான வருமான வேறுபாடு முன்னறிவிக்கப்பட்ட எரிபொருள் செலவு ஜனவரி முதல் ஜூன் வரையிலான, அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு ஜனவரி முதல் ஜூன் வரையிலான மீள் புத்தாக்க வலு உருவாக்கம்.
ஐயாயிரத்து தொள்ளாயிரத்தி நாற்பது ஏக்கர் காணியை அரச வர்த்தமானி மூலம் சுவீகரிக்க எடுத்த முயற்சியை எதிர்ப்போம். பல தூதரகங்களுக்கு சென்று முறையிட்டோம். அதன் பயனாக குறித்த வர்த்தமானி ரத்து செய்யப்பட்டுள்ளதாக கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் ஊடக சந்திப்பில் தெரிவித்தார்.
ஏற்கனவே இந்த காணி சுவீகரிப்பு தொடர்பில் வடமராட்சி கிழக்கில் ஏற்கனவே செய்யப்பட்ட காணி சுவீகரிப்பு வர்த்தமானி ரத்து செய்யப்பட்டது. ஆனால் ஏற்கனவே வனஜீவராசிகள் திணைக்களம், வன பாதுகாப்பு திணைக்களம் கொஞ்சம் காணிகளை கையகப்படுத்தி வைத்திருக்கிறது. அது இன்னும் ரத்து செய்யப்படவில்லை. அந்த பகுதிகளுக்கு மக்கள் தமது தொழில் நடவடிக்கை கூட செல்ல முடியாமல் இருக்கிறது. அதே நேரம் வடமராட்சி கிழக்கிலே பல இடங்கள் மக்களுக்கு சொந்தமான உறுதி காணிகளில் இராணுவ முகாம், கடற்படை முகாம்கள் அமைக்கப்பட்டிருக்கிறது. இதற்கு எதிராக உங்களோட நடவடிக்கை என்ன?
நாங்கள் இது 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 தொடர்பாக வந்து அன்றைக்கு பாராளுமன்றத்தில் வந்து பேசப்பட்டது. சரிதானே? உண்மையிலே அதை அந்த வர்த்தமானி தொடர்பாக வந்து குறிப்பாக வந்து அதை பற்றி மட்டும்தான் உத்தியோகபூர்வமாக வந்து பேசப்பட்டு இருந்தாலும் கூட காணி அமைச்சரை வந்து நாங்கள் எழுப்பின விடயங்களுக்கு வந்து பதிலளிக்கிற வகையில் வந்து சொல்லியிருந்தவர் வந்து தாங்கள் ஒரு கமிட்டி ஒன்றை நியமிக்கப் போவதாக, அந்த கமிட்டி இந்த ஃபாரஸ்ட் மற்றது வைல்ட் லைஃப் டிபார்ட்மெண்ட் ஊடாக வந்து வெளியிடப்பட்டிருக்கின்ற வர்த்தமானி அறிவித்தல்கள் ஊடாக அபகரிக்கப்பட்டிருக்கின்ற விவசாய காணிகள் போன்ற தனியார் காணிகள் போன்ற அரசு காணி அற்ற வேறு தனியார் காணி, ப்ரைவேட் லேண்டுன்னு தான் சொல்லணும், தனியார் காணிகள், உறுதி காணி அல்லாத அரசு காணி அல்லாத தனியார் காணிகள் திரும்பவும் மக்களிடம் வழங்குவது தொடர்பாக வந்து ஆராய்வதற்கு தாங்கள் நடவடிக்கை எடுக்கப் போவதாக வந்து அறிவிச்சிருக்கிறார்கள். அந்த இடத்துல தான் நாங்கள் நாங்கள் சுட்டி காட்டியிருந்தோம். இந்த வர்த்தமானிக்கு கூட தமிழ் மக்களுடைய காணி தொடர்பாக வடமாகாணத்தில் வந்து நிறைய பிரச்சனைகள் இருக்குது, உறுத்து சார்ந்த பிரச்சனைகள் இருக்கின்றதை நாங்களே ஏற்றுக்கொள்கின்றோம். நாங்கள் அதை எத்தனையோ இப்போ போர் முடிஞ்ச காலத்தில் இருந்து நாங்கள் அதை வலியுறுத்தியும் வருகிறோம். அதிலெல்லாம் தீர்க்கப்பட வேணும் என்று உறுதிகள் வழங்கப்படவில்லை. அரசு காணிகளில் வந்து மக்கள் வீடுகள் கட்ட அனுமதிச்சு இல்லாமல் யாழ்ப்பாண நகரத்திலே வந்து கரையோர பிரதேசத்தை எடுத்துக்கொண்டீங்கன்னா வந்து குருநாகர் போன்ற பாசையூர், நாவாந்துறை போன்ற இடங்களில் வந்து அரசாங்கமே வந்து அனுமதித்து வந்து அந்த காணிகள் வீடுகள் கட்டப்படுறதுக்கு அனுமதிச்சு வந்து உறுதிகள் வந்து எழுதி கொடுக்கல. அப்போ அப்படிப்பட்ட கணக்க பிரச்சனை இருக்குது. அப்போ இதுகளை தீர்ப்பதற்கு வந்து வந்து அரசு காணியாக வந்து மாற்றி அமைக்கிற சட்டத்தை முற்றிலும் ஏற்றுக்கொள்ள முடியாது. அதை கைவிட்டு விட்டு நீங்கள் ஒரு கமி கமிஷன் இல்லாட்டி ஒரு கமிட்டி ஒன்றை உருவாக்கி இதை ஆராய்ந்து முடிவுகள் எடுத்த எடுக்கப்பட்டு பின் அதுக்கு பிறகு வந்து அதை நடைமுறைப்படுத்துவது, அந்த தீர்வுகளை கொடுப்பதற்கு தேவைப்படுகின்ற புது சட்டங்கள் தேவைப்பட்டால் வந்து அந்த சட்டங்களை உருவாக்கி வந்து செய்திருக்கணுமே தவிர அவர்கள் இருக்கிற ஒரு தவறான சட்டத்தை வச்சு கொண்டு வந்து இந்த விஷயங்களை கையாளுற பேரில் வந்து இங்கே காணியை அபகரிக்கிறதுக்குரிய நடவடிக்கையை வந்து நாங்கள் ஒருபோதிலும் ஏற்க முடியாதுன்னு சொன்னோம். ஆகவே அந்த வைல்ட் லைஃப் மற்றது ஃபாரஸ்ட் காணிகள் தொடர்பாக வந்து அரசாங்கம் மீள்பரிசீலனை செய்யும் என்ற ஒரு வாக்குறுதியை வந்து எங்களுக்கு வழங்கியிருக்கிறார்.
மலையகத்தில் தொடரும் சீரற்ற காலநிலை காரணமாக நுவரெலியா பதுளை பிரதான வீதியின் பாரிய மரம் ஒன்று முறிந்து விழுந்ததால் குறித்த வீதியின் போக்குவரத்து பாதிக்கப்பட்டுள்ளது. நுவரெலியா போலீசார் அன்று இருபத்தி ஆறு ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து திங்கட்கிழமை இரவு பெய்த கடும் காற்றுடன் கூடிய கடும் மழையின் காரணமாக இந்த அனர்த்தம் ஏற்பட்டுள்ளது. நுவரெலியா மார்க்கேஸ் தொட்ட கெமுனுபுர கெகிரிவாவி கரையோரத்தில் இருந்த பாரிய மரம் முறிந்து விழுந்துள்ளது. இதனால் குறித்த வீதியின் போக்குவரத்து இரண்டு மணித்தியாலங்கள் பாதிக்கப்பட்டிருந்தது. இதேவேளை நுவரெலியா போலீசார், மாநகரம் சபையின் தீயணைப்பு படையினர், பொதுமக்கள் ஆகியோர் இணைந்து மரத்தை வெட்டி அகற்றும் நடவடிக்கையில் ஈடுபட்டனர். அதன் பிறகு போக்குவரத்து வழமைக்கு திரும்பியுள்ளதோடு குறித்த பகுதியில் மரம் அடியோடு சரிந்து மின் கம்பங்களின் மீது விழுந்தமையினால் குறித்த பகுதிக்கான மின் இணைப்பு துண்டிக்கப்பட்டுள்ளது. நாட்டில் துப்பாக்கி கலாச்சாரம் என்பது பாதாள உலக கோஷ்டிகளின் சம்பந்தப்பட்டவர்களின் நடவடிக்கையாக தொடர்ச்சியாக நடைபெற்று வருகின்றன என நாடாளுமன்ற உறுப்பினர் கந்தசாமி பிரபு தெரிவித்துள்ளார். ஒவ்வொரு குற்ற செயல்களுக்கு பின்னரும் ஒவ்வொரு கடந்த கால அரசியல்வாதிகளின் தொடர்புகள் இருக்கின்றதையும் காண்கின்றோம் எனவும் கூறியுள்ளார்.
எங்களது தேசிய மக்கள் சக்தி அரசாங்கத்தின் காலப்பகுதியிலே நாங்கள் அதுக்கான நிதி ஒதுக்கீடுகளை இப்போது வழங்க ஆரம்பித்திருக்கின்றோம். அந்த அடிப்படையிலே இந்த களுவாஞ்சிக்குடி பிரதேச செயலகத்துக்கு உட்பட்ட செட்டிவாளை குருக்கள்மட பிரதேசத்துக்கு இந்த பதினாறு பதினாறு பேருக்கான நிதி நிதி ஒதுக்கீடுகள் மேற்கொண்டிருக்கோம். இரண்டு மில்லியன் ரூபாய். அதற்கான முதல் கட்ட நிதி விடுவிப்புகளை நாங்கள் இன்று செயற்படுத்த இருக்கின்றோம். அதே போன்று மட்டக்களப்பு மாவட்டத்துக்கும் மொத்தமாக எண்பத்தஞ்சு மில்லியன் ரூபாய்களை நாங்கள் இந்த வீடமைப்பு திட்டங்களுக்காக நாங்கள் ஒதுக்கியிருக்கின்றோம். எதிர்வரும் காலங்களில் இதே போன்ற பல வீடமைப்பு திட்டங்களை நாங்கள் உருவாக்குவதற்காக தயார் நிலைப்படுத்தி கொண்டிருக்கின்றோம். அதற்கான நிதி ஒதுக்கீடுகளையும் எங்களது பிரதேசத்துக்கு ஒதுக்குவதற்காக ஜனாதிபதி அவர்கள் முன்னிலைப்படுத்தியிருக்கின்றார். வடக்கு கிழக்கு பிரதேசங்களில் உள்ள வீடின்றி தவிக்கின்ற மக்களுக்கு அவர்களின் வீட்டு தேவையை நிறைவேற்றிக் கொள்வதற்காக இப்படியான பல மாதிரி வீட்டு திட்டங்களை உருவாக்கி அதனூடாக அவர்களது தேவைகளை நிறைவு செய்வதாக நாங்கள் அதற்கான வேலைகளை செய்து கொண்டிருக்கின்றோம். அதற்கு கூட கடந்த எங்களது வரவு செலவு திட்டத்திலே நாங்கள் அதற்கான நிதி ஒதுக்கீடுகளை மேற்கொண்டிருந்தோம். மொத்தமாக இருநூறு மில்லியன் ரூபாய்களை இந்த வருடத்துக்காக இந்த வீட்டு திட்டங்களுக்காக நிதி ஒதுக்கீடுகளை மேற்கொண்டிருந்தோம். அதே போன்று எதிர்வரும் காலங்களிலும் வரப்போகின்ற வரவு செலவு திட்டங்களில் கூட இந்த நிதி ஒதுக்கீடுகளை மேற்கொண்டு அதனூடாக எங்களது வாழ்வாதாரங்களையும் எங்களது இந்த வீட்டு தேவையை நாங்கள் நிறைவேற்றிக் கொள்ள முடியும் என்பதை எதிர்பார்க்கின்றோம். அதே போன்று இந்த நிதிகளை சரியான முறையில் பயன்படுத்தி உங்களது இந்த வீட்டு தேவையை சரியான முறையில் நிறைவேற்றிக் கொள்ள வேண்டும் என்பதுதான் அரசாங்கம் என்ற ரீதியில் நாங்கள் எதிர்பார்த்து கொண்டிருக்கின்றோம். ஆகவே இன்று ஆரம்பிக்கின்ற இந்த முதலாவது கட்ட விடுவிப்பு நிதியினை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இனிவரும் காலங்களிலும் உங்கள் தேவைகளான நிதிகள் விடுவிக்கப்பட்டு அதற்கான விடயங்களை நாங்கள் செயற்படுத்துவோம் என்று சொல்லிக்கொண்டு உங்களது தேவைகளை நிறைவு செய்து கொள்ளுங்கள், உங்கள் வாழ்வை முன்னேற்றிக் கொள்ளுங்கள் என்றுதான் எங்கள் எதிர்பார்ப்பு. செழிப்பான.
இந்தியாவின் பிரபல தொலைக்காட்சியின் விஜய் தொலைக்காட்சி தயாரித்து வழங்கும் super singer junior season ten போட்டியில் யாழ்ப்பாணத்தைச் சேர்ந்த செந்துமயூரன் பிரியங்கா கலந்து கொண்டு தனது பாடல் திறமையை வெளிப்படுத்தினார்.
எனக்கு பா இன்னும் பாடணும் என்றும் பெரிய சிங்கர் ஆகணும்ன்ற ஆசையும் இருக்குது. அதே சமயம் படிப்பையும் கொண்டு போகணும் என்ற ஆசையும் இருக்குது. அதுக்காக முயற்சியை நான் செய்து கொண்டு தான் இருக்கிறேன்.
வந்து தென்னிந்திய திரை உலகத்துக்குள்ள வந்து ஒரு திரைப்படத்திற்கோ அல்லது வேறொரு விடயத்திற்கோ உங்களுக்கு ஒரு பாடுவதற்கான சந்தர்ப்பம் கிடைத்தால் உங்களுடைய அஹ், பிரதிபலிப்பு எப்படியாக இருக்கும்?
ஓம், அதுக்காக தான் நான் அடுத்த முயற்சி அதுக்காக ஓ கண்டிப்பாக பாடுவேன்.
ஓ, கண்டிப்பா பாடுவேன். அதுக்காகத்தான் இன்னும் ட்ரை பண்ணி கொண்டிருக்கேன்.
அதுக்காக அதுக்காக என்னோட அடுத்த கனவு அதுக்கு ஓம் கண்டிப்பாக பாடுவேன்.
அடுத்த கனவே அதுதான்.
என்னோட அடுத்த கனவு
ம்.
ஓம் கண்டிப்பாக பாடுவேன். என் அடுத்த கனவே அதுதான்.
ஆ. மற்றது வந்து நீங்கள் விஜய் தொலைக்காட்சியில் பாடிக்கொண்டிருக்கக்குள்ள வந்து அஹ், ஈழத்தமிழர்களின் அல்லது புலம்பெயர் தமிழர்களின் ஆதரவு வந்து உங்களுக்கு எப்படி நீங்கள் கிடைச்சது, எப்படி பார்க்குறீங்க?
நிறைய அன்பு கிடைச்சிது, நிறைய ஆதரவு கிடைச்சிது. உலகம் முழுக்க இருக்கிற தமிழர்கள் தமிழர்களோட ஆதரவு கிடைச்சிது. அதனால தான் நான் இவ்வளோ தூரம் வந்தேன்.
மீண்டும் தலைப்புச் செய்திகள்.
வடக்கில் காணிகள் விடுவிக்கப்படும் போது அதற்கெதிராக குரல் கொடுக்கும் தென்பகுதி அரசியல்வாதிகள், வடக்கு ஆளுநர் சுட்டிக்காட்டு.
மின்கட்டணம் அதிகரிக்கப்பட்டால் நெக்ஸ்ட் போன்று இன்னும் எத்தனை தொழிற்சாலைகள் மூடப்படும்? எதிர்க்கட்சி கடும் விசனம். விசாரணை குழு முன்னிலையில் இன்று பிரசன்னமாக உள்ள Deshabandhu தென்னக்கோன். கோட்டா ஆட்சியில் சீனி மோசடியை போன்று Anura ஆட்சியில் உப்பு மோசடி, முஜிபுர் எம்பி பகிரங்கம். பாடசாலைகளுக்குள் இடம்பெறும் சித்திரவதைகளுக்கு இனியும் இடமில்லை, பிரதமர் திட்டவட்டம். யாழ்ப்பாணத்தில் இடம்பெற்ற மின்சார கட்டண திருத்தம் தொடர்பான மாற்று பரிந்துரை குறித்த கூட்டம். ஐயாயிரத்து தொள்ளாயிரத்து நாற்பது ஏக்கர் காணியை அரசு வர்த்தமானி மூலம் சுவீகரிக்க எடுத்த முயற்சி. மலையகத்தில் தொடரும் சீரற்ற காலநிலை காரணமாக மக்களின் இயல்பு வாழ்க்கை பாதிப்பு. துப்பாக்கி கலாச்சாரத்தின் பின்னணியில் முன்னாள் அரசியல்வாதிகள். விஜய் தொலைக்காட்சியின் சூப்பர் சிங்கர் புகழ் யாழ் குயில் பிரியங்காவின் நேர்காணல்.
இத்துடன் Tamilwin பிரதான செய்திகள் நிறைவு பெற்றன. உடனுக்குடன் செய்திகளை அறிந்து கொள்ள Tamilwin என்ற நமது யூடியூப் பக்கத்தினூடாக இணைந்திருங்கள். வணக்கம்.